திமுக கூட்டணியில் தமிழ்நாடு காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை அடையாளம் காணக்கூடிய பணிகளானது தற்பொழுது துவங்கி இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் மொத்தம் 125 தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இருக்கிறது. இதில் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பது குறித்த அந்த ஆலோசனை கூட்டமானது சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் மற்றும் ஹெக்டே உள்ளிட்ட இருவரும் சென்னை வந்து அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கின்றனர். இதில் கடந்த முறை திமுக கூட்டணியில் ஒதுக்கிய தொகுதிகளை விட கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கும் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு பூத் கமிட்டியிலும் காங்கிரஸ் கட்சி சார்பாக நியமிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் நியமனம் குறித்தும் வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இளைஞரணி நிர்வாகிகள் புதிதாக நியமனம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய ஆலோசனை கூட்டமும் சத்தியமூர்த்தி பவனில் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர் சந்திப்பு எதுவும் நடத்தப்படவில்லை. இது மறைமுகமான ஒரு ஆலோசனை கூட்டமாக நடத்தப்பட்டிருக்கிறது. பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனுடன் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. 125 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளரை நிறுத்துவது, ஏனென்று சொன்னால் கடந்த முறை போட்டியிட்ட வேட்பாளர்களில் தற்பொழுது வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களை மட்டுமே நிறுத்துவது என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெற்றி வாய்ப்பு இல்லாத தொகுதிகளை கேட்டு பெற வேண்டாம். ஏனென்று சொன்னால் பெறக்கூடிய அந்த 100% தொகுதிகளில் 90% வெற்றியை பெற வேண்டும். அப்பொழுதுதான் திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு என்பதை வலியுறுத்த முடியும் என்றும் காங்கிரஸ் கட்சி சார்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணி கடந்த முறை கொடுத்த அதே தொகுதிகளை கொடுக்குமா அல்லது கூடுதல் தொகுதிகளை கொடுக்குமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் திமுக கூட்டணியில் ஒரு சில புதிய கட்சிகளும் இணைந்திருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுக்கும் இடங்கள் ஒதுக்க வேண்டி வருகிறது. அதே போன்று தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகள் ஒதுக்கப்படுமா அல்லது தற்போது ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே தொகுதிகள் தான் ஒதுக்கப்படுமா என்பதும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.